இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, இப்ப நம்ம ரெண்டு பேரும் இல்ல,
சேர்ந்து என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா.
இப்ப ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து இப்ப போட்டுக்கிட்டு குமுக்குறோம்.
என்ன குமுக்குறி குமிக்கியா?
இந்த இப்ப குமுக்குறோம் பாரு வருமா?
அந்த பிள்ளைக்கு முதல்ல பதில் சொல்லு.
இந்த வரண்டா வரண்டா வாடா வாடி ராசாத்தி என் தங்கச்சி.
தங்கச்சி யாருப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு மட்டும் ராசி அப்படி ராசிடா. ஒண்ணுக்கு ரெண்டு ஓத்துறதுக்கு மூணு போட்டுக்கிட்டு குலுக்குறாங்கடா. அப்படிங்கிறதுனால இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பண்றோம்.
தம்பி, ஏய் நானும் வரேன்.
யாரு
இல்லப்பா, இல்லை எல்லாரும் சேர்ந்து பண்றோம்னு சொல்லி நான் அங்கே வந்துடுறேன்னு.
தம்பி?
ஆ
நீ பொட்டி அமுக்கு, குட்டிகளை நான் அமுக்குறேன், எனக்கு தெரியும்.
ஆ அப்படியா? ஏய் உனக்கு ஒத்தாசைக்கு வர்றையா?
நான் என்ன சொன்னேன்? நீ அதை அமுக்கு அடி, இதை நான் அடிக்கிறேன் பிடிக்கிறேன், எனக்கு தெரியும்.
ஏய்
எங்க பாக்குறேன் அண்ணே? இல்லடா கொஞ்சம் வாடா, நான் சொல்றேன்டா. இப்ப ஒன்னே ஒண்ணு ஒரு விஷயம் சொல்லட்டுமா அண்ணே? எனக்கு அப்புறம் உனக்கு தானே. நீ ஏன் நீ கவலைப்படுற? நான் சாப்பிட்டு வச்ச மிச்சம் பூரா உனக்கு தானே.
சொல்லு.
சோறு போடுவானா அப்படிங்கிற.
அடி கருமேக கூட்டலுக்கு,
அடி கருமேக கூந்தலுக்கு,
அடி கருமேக கூட்டலுக்கு,
அடி வாக்காய் குளிச்சு சத்தத்துக்கு,
கால் கொடுத்த சட்டத்துக்கு
அடி வடிவான வடிவழகி குத்து
இவன் வடிவான வடிவழகி கொண்டு
நாச்சியா அங்க போகாத தேசமெல்லாம்,
போகாத ஒரு
போகாத தேசமெல்லாம் நான் போனதாக அர்த்தமடி, போனதாக அர்த்தமடி. அடி இது வரைக்கும் கருமேக கூந்தலுக்கு,
அடி கருமேக கூட்டலுக்கு,
மாயாவுக்கு தேவலதாவுக்கு அடி கருமேக கூந்தலுக்கு,
அடி கருமேக கூட்டலுக்கு. எங்க பக்கம்? இல்ல இல்ல அடிக்கலன்னா அங்கே இல்ல, இந்த அடிக்க சொல்லல, அங்க உந்தி கமலத்திலிருந்து வர்ற அடி.
அடி கருமேக கூந்தலுக்கு, அடி உன் காய்ச்சலுக்கு
ஓ காத்துருக்கு சத்தத்துக்கு
அடி வடிவான வடிவழகி கொட்டு.
அடி வடிவான வடிவழகு குட்டி.
ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கு.
ஏடா தம்பி வடியாம வடியுதோ?
நான் சொல்றேன் கேளு, இங்க வாங்க.
ஏய்
எனக்கு வர மாட்டேங்குது.
என்னையா வரணும் உனக்கு இப்ப?
ஏய் அடி வடிவான
ஏன் விஸ்வநாதா செத்த நீ இரு, பாத்துக்கிறேன்.
தம்பி நீ அங்கே என்ன அங்கே?
அடி வடிவான வடிவழகி குட்டி.
இவ வடிவான வடிவழகு குட்டி. போறா
ஏ நீங்க நாலு பேரும் பொட்டி வச்சுக்கிறாங்க போகலாம்.
இவனுக்கு பொறாம.
யாரு என் கொலையை அறுக்கிறாங்க.
திருப்பி போட்டு வாங்க. ஏத்து ஏத்தியா
அடி வந்து தொலைஞ்சது யாராவது கருமத்துல.
கருமத்தை சீ.
இதுக்கு தாண்டா ரெண்டு பொண்டாட்டி கட்டப்படாதுங்கிறது. இவர் ரோட்டோரைய வீட்டுக்காரி.
அடி ரோட்டோரம் என் வீட்டுக்காரி.
ஏய் மரியாதை ரெண்டு பேரும் இங்கிட்டு வா. பொட்டிக்காரன் பழக்க வழக்கம் சரி. மாயகை மலதர் ரோட்டோரைய வீட்டுக்காரி.
அடி உள்ள ரெண்டு பேரும் ரோட்டோரம் என் வீட்டுக்காரி.
மரியாதையா நீ பொட்டி வச்சுக்கிட்டு ஊருக்கு போயிரு.
ஏன் எதுக்கு தம்பி நீ முன் அதாவது பாடுற, நான் வாங்கி பின் பாடுறேன்.
ஏன் வீட்டுக்காரி?
நீ முன்னாடி நான் பின்னாடி.
நான் முன்னாடி, நீ பின்னாடி.
ஆமா நான் பின்னாடி.
அதோட அந்த பிள்ளைய ரெண்டு பேர்த்தையும் சாவடிக்க பாக்குற நீ. பாண்டி அதிகமா பின்னாலதான் போவாங்க. அடி இவன் ரோட்டோரைய வீட்டுக்காரி, இவன் ரோசாப்பு
ரோட்டோரம் என் வீட்டுக்காரி, ரோசாப்பு சேலக்காரி.
ஆடி நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
ஆடி நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
பாவடைக்கு ஒரு வளைஞ்சிருவ போட்டிருக்கேன்.
என் முறைச்சு நிற்கும் என்னோட முறைக்குட்டி
முறைஞ்சனைக்கு முறை குட்டி குடு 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 குடு.
ஆடி உங்க ரெண்டு வெட்டி நான் ஒரு தடவை தொட்டா மட்டும்,
தொட்டா மத்தார.
ஆடி தொட்டா மட்டும், ஆடி தொட்டா மட்டும்.
ஓ ஓ ஆயா அப்படி போடுறான்.
அக்கா மக்கா, இப்ப தாண்டா பாம்பு உள்ள இருந்து வெளியே வருது.
அப்படி இல்லை.
நல்லா உடுக்க அடிக்கிறீங்க.
அடி உங்கள தொட்டா மட்டும் பத்தி திரும்ப, அடி அது மாத்திரம் பத்தி திரும்ப.
ஆஹா.
உண்மையில நல்லா அடி தன்ன நானே தன்ன நானே.
இங்க வாப்பா இங்க வாப்பா அலைகிறா கிடந்து.
ரெண்டுமே சூப்பரா இருக்கு. தன்ன நானே தன்ன நானே. ரெண்டு நாளைக்கு முன்னால வந்த பப்புனுக்காரங்களுக்கு கூட அந்த சந்தர்ப்பம் இருக்காது. ஆனா எனக்கு உத்தரவாதி கொடுத்துருக்கான் பாத்தியா? அது தன்ன நன்ன தன்ன நன்ன தன்ன நன்ன தன்ன.
மசுரை புடுங்குன்னு நீங்க.
ஏய் தம்பி, தம்பி, நல்லாவே அறிய நல்லாவே பாரு, சூப்பர்ரா.
கருமத்துல. ஓ
ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல.
உங்களை பார்க்கும்போது
எனக்கு
வர முடியல நம்பி.
கிட்ட வந்து அப்படி இருக்கு எனக்கு.
என்ன
ஓ
பேசாம இருங்க. ஓ ஓ எனக்கு சம்பளமே வேண்டாம்டா, இது மட்டும் போதும்டா. ஐயோ ஐயோ வந்து
அது சரி.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது இந்த காலத்துல. உனக்கு மட்டும் எப்படி மாமா?
ஏன் ராசி அப்படி? சரி, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி,
அதனால உங்களை நான் லவ் பண்றேன்.
உங்களை லவ் பண்றீங்களா? யார முதல்ல லவ் பண்றீங்க?
யாரை பண்ணிட்டு முதல்ல அதை பண்ணிட்டுமா? சரி சரி, நான் பண்றேன். இப்ப அதை நான் பண்ண போறேன். எப்படி பண்ண போறேன்? இப்ப பண்றேன். வாடா கிட்ட வாடா, இன்னும் கொஞ்சம் கிட்ட, இன்னும் கொஞ்சம் கிட்ட. எட்டலம்மா
எட்டுல
உனக்கு பத்தலங்கிறதுக்கு நான் பட்டறைக்கா போக முடியும்? சரி வா, இப்படி வா. சரி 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 வா. நல்லா இருக்கியா பிடிச்சிக்க. இந்த புடி இருக்கு பாரு, இந்த புடி மட்டும் உருவப்படாது. ஏன் தெரியுமா? இது உருவுனுச்சுன்னா இது உருவிக்கிட்டு போயிடும். அதனால இப்ப பண்ணுவோமா?
இல்லை
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணே. வரும் காதலுக்கு காணிக்கை என்று நினைத்தது கண்ணே.
ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாடே.
பூவாலை ஒரு மேனியிலே புன்னகை இதழ்கள் விளையாட.
கார்காலம் என தெரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிடு. கார்காலம் என தெரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிடு. கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட
மயக்கம் என்ன மௌனம் என்ன
இந்த மணி மாளிகைதான் கண்ணே.
சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
ஆடி வரும் பண்ணை நீரோடு உன்னை பாத பூஜை செய்து வரே. ஆடி வரும் வண்ணமோடையிலே உள்ளம் சேர்ந்து மிதந்து வரே. மல்லிகை காற்று மெல்லிடை மீது பஞ்சனம் போட்டு தாலாட்டு. பள்ளி வளைத்தே அள்ளி அணைத்தே இந்த மங்கை இதழ் என்னை பாராட்டு. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணிமா
மணி மாளிகைதான் கண்ணே.
மயக்கம் என்ன சலனம் என்ன காணிக்கைதான் கண்ணே.
ஆஹா ஓஹோ.
அன்னத்தை தொட்ட கைகள் நான் வந்து கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
கன்னத்தை தொட்ட கைகள் நான் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை மதுவருந்தாமல் விடமாட்டேன். உன்னை எல்லாம் ஒரு பெண்ணை நினைத்தால் உள்ளத்தினாலும்
உன்னை எல்லாம் என்னை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
ஒரு தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே. அப்படி இருக்குண்ட காதல். காதல்னா அப்படி நடக்க தெரிச்ச
போதுமா? முடிஞ்சா?
அன்னத்தை தொட்ட
ஒரு கிண்ணத்தை ஒண்ணு.
நான்
கிண்ணத்தை இனி தொடம்.
என்ன கிண்ணம்? சந்தன கிண்ணமா?
உனக்கு வந்துருச்சா? பண்ணுடா காதல்.
மறிக்குழந்தே
கறி குழம்பே
மல்லிகை பூவே
மணமகன் பிடிக்கலைய சொல்லு சொல்லு.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மறிக்குழந்தே மல்லிகை பூவே மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மறிக்குழந்தே
மணமகன் பிடிக்கலைய சொல்லு சொல்லு. வஞ்ச வர வழி இல்லைய வந்து நில்லு.
மறிக்குழந்தே அத்தனடி ராத்திரியிலே என்ன பார்க்க வரும்போது ஒரு மழை தூங்கிரியே என்ன நீயும் திரும்போது கட்டி என்ன போட்டி தஞ்சாவூரே போகும்போது அமரமணியும் என்ன ஆகோடு போயும் போது
முடியுமா?
ஒண்ணு பிரிஞ்சா மனசு தாங்குமா?
அடி ஒன்ன பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
சொக்கணும் தன்னால.
ஏய் மச்சான் மச்சான் மல்லிய வச்சா மல்லிய வச்சா வச்சே.
மல்லிகை வச்சா மச்சான் மச்சான் வச்சது இப்போ வச்சது என்னாச்சு?
பூவெடுத்து வைக்கணும் பின்னால. தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகுமோ, என்னுடைய துணையாக வருமோ? தண்ணி கூட தூக்கி நான் என்னுடைய துணையா பின்னணியோ வருமோ? உன்னெனப்ப மனசு மாட்டுதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா.
நான் எடுத்து வைக்கணும் பின்னால.
நான் வைக்கிறப்போ சொக்கணு தன்னால.
ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்சது சொக்கணும் தன்னால.
ஆஹா, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
சொக்கணும் தன்னால.